அல்லேலூயா. இன்றைக்கு மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 32வது வசனத்துல பிசாசு பிடித்த ஒரு ஊமையான ஒரு மனுஷன் இருக்கிறான். பிசாசு பிடியினால அவனால பேச முடியல. கவனிச்சிங்களா? பிசாசு பிடியினால அவனால பேச முடியல, வாயில கட்டு. இப்ப வாயில இங்க பாருங்க, பிசாசு கட்டு கட்டிட்டா நம்மளால ஜெபம் கூட பண்ண முடியாது. சில டைம் சில பேர் வந்து சொல்லுவாங்க, பாஸ்டர் என்னால ஜெபம் பண்ண முடியல, ஜெபம் பண்ண முடியல, ஜெபம் பண்ண முடியல. நான் ஜெபம் பண்ண நினைக்கிறேன், முழங்காலும் போட்டேன், சோத்திரம் கூட பண்ண முடியல, ஜெபமே பண்ண முடியல, எனக்காக ஜெபிக்க முடியல, எங்க வீட்டுக்காருக்காக ஜெபம் பண்ணல, பிள்ளைங்களுக்காக கூட என்னால ஜெபம் பண்ண முடியல. ஒரு சிஸ்டர் வந்து சொல்றாங்க, நீங்க 1ஆம் தேதி பிரசங்கம் பண்ணீங்க நைட்டு, என்ன ஒரு அற்புதமான செய்தி தெரியுமா அப்படின்னு ஒரு சிஸ்டர். எல்லாம் போயிட்டாங்க, கடைசியில் தான் இருக்குது. ஆனா நீ பேசும்போது பயந்துக்கின்னு இருந்தப்பா, தம்பி இப்படி பேசுது, வரவங்க கூட வரமாட்டாங்க போல, எல்லாம் ஓடுருவாங்க போல, இப்படியே பேசுதே அப்படின்னு சொல்லி மனசுல சோத்திரம் பண்ணினே இருந்தேன். உனக்கு ஏக்கா அந்த கவலை? மனுஷனுக்காக நாங்கள் பிரசங்கம் பண்றோம், கர்த்தர் என்ன வெளிப்படுத்துற அதை திட்டமா போதிக்கிறோம் அப்படின்னு சொன்னேன். அல்லேலூயா. ஏன் எல்லாரும் போயிட்ட பிறகு கடைசியா ஏன் வந்தேன்னா, உனக்கு கையை கொடுக்க தான் வந்தேன்னு சொல்லு. பிரசங்கத்தை அதுக்குள்ள பயங்கர கிரியை கர்த்தர் உண்டாக்கி இருக்கிறார். ஒரு 3 தலைப்புல அந்த 1ஆம் தேதி நைட் பிரேயர்ல கர்த்தர் பேச வச்சார். பயத்தை மாற்றுவேன் அப்படின்னு பேசினார் ஆண்டவர். அல்லேலூயா. ஒரே அதிகாரம் சங்கீதம் 34 எடுத்து விளக்கம் கொடுத்தேன். ஒரு ஆத்துமாவுக்கு அது பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்கி. ஒரு பிரசங்கம் வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகாது. 100 பேர் ஒரு செய்தி கேட்கிறாங்கன்னா அதுல ஒருத்தருக்காக கூட ஆண்டவர் பேசின்னு இருப்பாரு. என்ன இந்த செய்தி எனக்கு மேட்சே ஆகலையே, என் மனசுக்கு ஏத்த மாதிரி செய்தி வரலையே, வார்த்தை வரலையே, ஒருவேளை ஊழியக்கார மாம்சத்துல இருக்கிறாரு கூட நீ பேசிப்ப. ஆனா யாரோ ஒருத்தருக்கு ஒரு வார்த்தையை வச்சு கர்த்தர் அவங்களை சரி பண்ணி சமாதானம் பண்ணி அனுப்பிச்சிருப்பாரு. பேசுகிற வார்த்தை ஒன்று கூட வெறுமையா திரும்பாது. இன்றைக்கு வாயில இருக்கிற கட்டை கர்த்தர் உடைக்க போறாரு. தாராளமா கர்த்தர் உன்னை ஜெபிக்க வைப்பாரு. நீ நினைப்ப 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஊம பிசாசு ஒரு மனுஷனை கட்டி வச்சு இப்படியா கட்டு கட்டி வச்சு இருந்தது. இயேசுநாதர் அவனுக்கு ஜெபம் பண்ணி ஆசீர்வாதத்தை உண்டாக்கி தந்தாரு, இவ்வளவுதான் சத்தியம் அப்படின்னு எழுத்தும்படி நீ பார்ப்ப. இதே சத்தியத்தை ஆவிக்குரிய ஜீவியத்தோடு ஒப்பிட்டு பார்த்தேன்னா சரியா ஜெபம் பண்ணலனாவே நம்ம ஒரு ஊம பிசாசு பிடியில இருக்குன்னு அர்த்தம். ஒரு பாஸ்டர் என்ன சந்திச்சாருமா, அவர் சிபிஎம் பாஸ்டர், அவர் பேர் ஜெபராஜ். என்னை கையை கொடுத்து என்னை விசாரிச்சாரு, தம்பி எப்படி இருக்கிற, உங்க ஒய்ஃப் பிள்ளைங்களாம் எப்படி இருக்கிறான்னு கேட்டார். ஐயா நல்லா இருக்கிறேன். உள்ள இருக்கிறியா வெளியே இருக்கிறியான்னு கேட்டார். என்ன உள்ள இருக்கிறியா வெளியே இருக்குன்னா இந்த ஐயா எப்படி கேட்கிறாரு, சிபிஎம்க்கு உள்ள இருக்கிறியா வெளியே இருக்கிறியா அவர் கேட்டார். ஊழியக்காரர்கிட்ட போய் சொல்லலாமா, வெளியில ஊழியம் செய்கிறையா, எவ்வளவு பேர் வராங்கன்னாரு. அது ஏன் கேட்குறீங்க, 5 பேர் வருவாங்க, 10 பேர் வருவாங்க.
என்ன பண்றதுன்னு புரியலையா, வேலை வேணான்னு சொல்லி ஊழியத்துக்கு வந்துட்டேன், சபை வளரவே மாட்டேங்குது, என்னதான் செய்யறது அப்படின்னு கேட்டேன். அவர் என்னத்தம்மா சொல்லி கொடுத்தாரு எனக்கு, தம்பி ஜீவன் 6 மணி நேரம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணேன். எத்தனை மணி நேரம்? 6 மணி நேரம் நான் ஸ்டாப்பா முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, 4 அதிசயத்தை செய்ய, 4 வலாசு வலாசி விடுன்னாரு. அது பாட்டுன்னு கொட்டும் உனக்கு ஆத்துமான்னாரு. நான் நினச்சிக்கினேன், 6 மணி நேரமா தலை சுத்துது, அப்படியே ஃபேன் சுத்துற மாதிரி எனக்கு தலை சுத்துது. 6 மணி நேரம் எப்படி ஜெபிக்க முடியும்? ஆவியின் பலனை கர்த்தர் தந்தா ஜெபிக்க முடியும். வனாந்தரத்துக்கு போய் காட்டு மிருகங்கள் மத்தியில இயேசுவால புசியாமலும் குடியாமலும் 40 நாள் உபவாசம் இருக்க கூடுமானா? அவரை தேடுகிற, அவரை ஆராதிக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கு அதே ஜெப ஆவியை கர்த்தர் தருவாரு. ஒரு தீர்க்கதரிசியானவர் சொல்றாரு, அவர் ஜெப ஆவியும் விண்ணப்பத்தின் ஆவியும் உங்களுக்கு தருவாரு. இன்னொரு தீர்க்கதரிசி சொல்றாரு, இந்த கடைசி காலத்துல மாம்சமான யாவருக்கும் என்னுடைய ஆவியை தருவேன்ற. அதனால நம்மளால முடியாதுமா, தேவனால நம்மளால ஜெபிக்க வைக்க முடியும். இன்றைக்கு இந்த ஊம பிசாச நீ ஏதோ ஒரு இடத்துல 2000 வருஷம் ஒரு மனுஷன் இருந்தா நினைக்காத. இது ஆவிக்குரிய தரிசனங்கள், வெளிப்பாடுகளை பாரு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது 1 மணி நேரத்துல இருந்து அதுக்கு மேல வரைக்கும் நீ ஜெபம் பண்ணனா உனக்குள்ள வாயில கட்டுக்குன்னு தான் அர்த்தம். இப்போ வாசிங்க வசனத்தை.
அவர்கள் புறப்பட்டு போகையில் பிசாசு பிடித்த ஊமையான ஒரு மனுஷனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். பிசாசு துரத்தப்பட்ட பின்பு ஊமையன் பேசினான்.
நல்லா கவனிங்க, அவனை பேச வச்சுட்டு பிசாசை துரத்தல, முதல்ல அவனை கட்டி வச்சிருக்கிற பிசாசு அதட்டுறாரு. இந்த அதிகாரத்தை நல்லா செக் பண்ணி பாருங்க. ஊம பிசாச கொண்டு வந்து இயேசுநாதர் கிட்ட விடுறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ண ஆண்டவர், அவனை பேச வைக்கணும். பேச வைக்கல, முதல்ல சாத்தான அதட்டி தரத்துற, அவன் வாயில கட்டு கட்டி வச்சிருக்கிறடா விலகுடான்ற. என் பிள்ளையுடைய வாயில கட்டு கட்டி வச்சிருக்கிறியே விலகுடா. ஏன்னா மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலே அப்பால போன்னு சொல்லிட்டாரு. அதே மத்தேயு எழுதின 4ஆம் அதிகாரம் 23, 24ல பலவிதமான வியாதிகளும் பிசாசு பிடியில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் சுகமாக்குற அவருடைய கீர்த்தி சீரியா தேசம் எங்கும் பரவுது. மத்தேயு 5ஆம் அதிகாரம், 6ஆம் அதிகாரம், 7ஆம் அதிகாரத்துல சுவிசேஷ மலை பிரசங்கம் பதிவு செய்யப்பட்டுகுது. 8ஆம் அதிகாரத்துல ஒரு குஷ்டரோகியை குணமாக்குறாரு, 100க்கு அதிபதியுடைய வேலைக்காரனை சொஸ்தமாக்குறாரு. அன்னைக்கு சாயங்காலம் பேதுருடைய மாமி வீட்டுல பிசாசு பிடியில இருக்கிற எல்லாருக்கும் இயேசப்பா சுகம் தராரு.